அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை பதினெட்டாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இன்னா செய்யாமை, குறள் முன்னூற்றி பதினேழு. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானா செய்யாமை தலை. தெளிவுரை: எத்துணை சிறிய துன்பச் செயலாக இருப்பினும் எவரிடத்திலும் எக்காலத்திலும் அதனை மனத்தினால் செய்யாமல் இருப்பதே நல்ல அறமாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வேலையில் இருப்போர் பணி உயர்வை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு நிச்சயம் பதவி உயர்வுகள் கிடைக்கும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் புதிய பணி நியமனங்கள் கூட இன்று செய்வீர்கள். உங்கள் அப்பா வழி பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு இன்று. அவமானங்கள் நிகழும். சிறிது கவனம் இருந்தால் போதும், சிறிய சிறிய அவமானங்களாக அவை நின்றுவிடும். இன்று பயணங்கள் செய்வீர்கள். உங்கள் தொழில் அல்லது வேலையில் இந்த மாதம் சென்று வரக்கூடிய பயணங்களை பற்றிய பட்டியலும் தயார் செய்வீர்கள் இன்று. இன்று உங்களின் பேச்சு சாதுரியம் வெளிப்பட்டு வியாபார தொடர்புகள் நிறையவே கிடைக்கும். மாதத்தின் முதல் வாரம் பணம் புரளத்தான் செய்யும். இருக்கும் பொருளாதாரத்தை வைத்து ஆடம்பரமாக வாழ செலவு செய்வீர்கள். அதனால் பொருளாதாரம் உடைய ஏற்படும். பார்த்து கவனமாக பட்டியலிட்டு செய்வதே சிறப்பு. உங்கள் மகன் சிறு வயதிலிருந்தே சேராத சேர்க்கை சேர்ந்து படிப்பை கோட்டை விட்டு பெரியவர்கள் எல்லாம் சொல்லி இப்பொழுது கொஞ்சம் திருந்தி படிப்பை தொடருவார். இருப்பினும் உங்களுக்கு உள்ளூர பயம்தான். அதற்கு அவசியமும் இல்லை. இனி முன்னுக்கு வந்து விடுவார் என்பதில் ஐயமும் இல்லை. கவலையை விடுங்கள். நண்பர் ஒரு உதவி கேட்டாரே என நினைத்து வெளியில் ஃபைனான்ஸ் கம்பெனியில் கடன் வாங்க ஏற்பாடும் செய்து குடும்பத்தில் கலந்து ஆலோசிக்காமல் நீங்கள் கடன் உத்தரவாதத்திற்கு கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்தது அவர் சரியாக கட்டாததினால் அந்த கடன் உங்கள் தலையில்தான் விழும் என்று. இந்த மாதம் முதல் கொண்டு தவணை வேறு இப்பொழுது நீங்கள் கட்ட வேண்டியதாகிவிடும். தினமும் இந்த பலன் கேட்கும் தினப்பலன் கேட்கும் உங்களிடம்தான் அறிவுறுத்துகிறோமே, கோச்சார நிலைகள் சரியில்லாத இந்தந்த நாட்களில் இந்த மாதிரியான விஷயங்களில் தலையிட வேண்டாம் என்று. டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்டு வியாபாரம் ஆன்லைனில் செய்பவர்களுக்கு, அதாவது டெக்ஸ்டைல்ஸ் இ காமர்ஸ், நல்ல வருமானம் கிடைக்கும் காலம். வருமானமும் நன்றாக இருக்கும். சொந்த வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் சொந்தக்காரங்க முன்னிலையில் தலைகாட்ட முடியாமல் இருந்த பலருக்கும் கடன்களை முழுவதும் அடைத்து வியாபாரம் செழிக்க இதோ இப்பொழுது சொந்த பந்தம் முன் தலை நிமிர்ந்து நிற்கும் காலம் இது. எல்லாம் ஒரு அனுபவம்தான் என்றும் எடுத்தும் கொள்வீர்கள்.
அரசு வேலையில் இருந்து வரவேண்டிய நிலுவை பணம் கைக்கு வரும் காலம். அதை சேமிப்பாக பத்திரப்படுத்துவார்கள் என்று பலரும். உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், காது வலி, அமோனியா குறைபாட்டினால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம் கால் ஆணி பிரச்சனை, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, விரல்களின் வலி, தோள்பட்டை தொடர்பான வேதனை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை ஆஃபீஸ், ஜோதிடர் அலுவலகம், பூங்கா, கடைவீதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஸ்வர்ணலதா, ஹேமலதா, செல்வரத்தினம், வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கோதாண்டம், சரத்குமார், ஏழுமலை, வடிவேலு, குமரவேல் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கேரட், முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய், கீரை, பாகற்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, ஆரஞ்சு, பச்சை மற்றும் சாம்பல் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.